Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ஏரியாவில் வந்து இடி மின்னல் வந்து வரக்கூடியதை முன்னாடியே வந்து அறிஞ்சிக்கலாம். ஸோ என்னென்ன அலர்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து எப்படி வந்து கவர்மெண்ட்டோட வெப்சைட்லேருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமனி அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த damini app மூலமாக வந்து நம்ம சுற்றி நம்ம ஊரை சுற்றி 40 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் இடி மின்னல் வரக்கூடிய பகுதிகளை வந்து நம்ம முன்கூட்டியே வந்து கொஞ்சம் வந்து அறிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த damini ஆப்பும் இருக்குது, அதுவும் இல்லாமல் வந்து ஒரு ஆன்லைனில் வெப்சைட்லேயுமே வந்து இருக்குது. ஸோ அதுக்கு வந்து கூகுளில் damini lightning alert அப்படிங்கிறத சர்ச் பண்ணிக்கிங்க. ஸோ அதுலேருந்து வரப்போ UMANG அப்படின்னு ஒரு வெப்சைட் வரும். ஸோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அதில் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து கீழே சர்வீஸில் lightening alert அப்படின்னு இருக்கும். ஸோ இதுலேயே வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க லாஸ்ட் வந்து 10 minute to 15 minute அந்த மேப்பில் வந்து நமக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் லோடாக இருக்கு, லேட் ஆகும். ஸோ இதில் வந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா Ministry of Earth Science Government of India அப்படின்னு இருக்கும். ஸோ அவங்க தான் வந்து இதை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மேப்பிள் அப்படிங்கிற நம்ம ஆல்ரெடி ஒரு கவர்மெண்ட்டோட மேப் இருக்குது, அந்த மேப்பை பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும். இப்போ வந்து ஒரு எடுத்தோன்னே வந்து உங்களோட லொக்கேஷன் ஆனாக இருந்தது அப்படின்னா உங்கள் கரண்ட் லொக்கேஷன் காட்டிடும். ஸோ இந்த கரண்ட் லொக்கேஷனில் நோ lightening வார்னிங் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம ஊரில் வந்து lightening வார்னிங் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணுறீங்க, அங்கே வந்து lightening வார்னிங் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த 40 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் வந்து நமக்கு இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஊட்டி அப்படின்னு செக் பண்ணணும் அப்படின்னா ஊட்டி அப்படின்னு செக் பண்ணுறேன். ஸோ ஊட்டி லேக் வந்து செக் பண்ணுறேன். ஸோ ஊட்டி லேக்லேயும் வந்து lightening வார்னிங் இல்லை. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் காரைக்கால் அப்படின்னு சர்ச் பண்ணுறேன், இல்லை காரைக்குடி அப்படின்னு இது பண்ணலாம். ஸோ காரைக்குடி இல்லை காரைக்கால் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ காரைக்குடி எடுத்துக்கிறேன். ஸோ காரைக்குடியிலையும் வந்து lightening வார்னிங் கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துருக்கும். ஸோ எக்ஸாக்டான பிளேசஸ் எது வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஏதாவது இப்போது National Institute of Technology Karaikal அப்படி கூட கொடுக்கலாம். ஸோ அதுலேயும் வந்து lightening வார்னிங் கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு எந்த நமக்கு வந்து லேண்ட்மார்க் தெரியுதோ எல்லா லேண்ட்மார்க்குமே வந்து நம்ம கொடுக்க முடியும். எல்லா லேண்ட்மார்க்குமே ஸ்விட்ச் ஆகும். ஸோ சென்னை எடுத்துக்கலாம். ஸோ சென்னை பேங்க் இருக்குது, இல்லை சென்னை எடுத்துக்கலாம். சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கூட எடுத்துக்கலாம். ஓ, சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எடுத்திருக்கேன். அங்கேயும் வந்து நோ lightening வார்னிங் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 0 to 5 minutes இருக்கும், இல்லை வந்து 5 to 10 minutes, இல்லை வந்து 10 to 15 minutes, இல்லை வந்து 20 கிலோமீட்டர்ஸாக 40 கிலோமீட்டர்ஸாக வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம 20 கிலோமீட்டர்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் வந்து நமக்கு வரும். அடுத்தது வந்து இந்த 10 to 15 மினிட்ஸில் வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து வந்துடும். இப்போ வந்து 0 to 5 மினிட்ஸில் வந்து நமக்கு லைட்டனிங்ஸ் வர வாய்ப்பு இருக்குது, இல்லை வந்து 5 to 10 மினிட்ஸில், இல்லை வந்து 10 to 15 மினிட்ஸில் என்ன அப்படிங்கிறத இருக்கும். அதே மாதிரி 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இல்லை வந்து 40 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அப்படிங்கிறது. ஸோ இப்போது இந்த இன்சைட் சர்க்கிள் வந்து 20 kilometre surrounding, outside circle வந்து 40 கிலோமீட்டர் சரௌண்டிங். ஸோ இதுதான் வந்து இந்த இதில் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இந்த லைட்டனிங் இருந்தது, இங்கே லைட்டனிங் சிம்பிள் வந்திருந்தது, வார்னிங் வந்திருந்ததுன்னா 0 to 5 மினிட்ஸா, இல்லை வந்து 5 to 10 மினிட்ஸா, இல்லை வந்து 10 to 15 மினிட்ஸா அப்படிங்கிறத இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம lightening alert வந்து செக் பண்ணணும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.